இலங்கையில் ஒரே நாளில் ஐயாயிரத்தி எழுபத்தி நான்கு பேர் கைது. இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது ஐயாயிரத்தி எழுபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கின்றது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் முப்பது பேரும், சந்தேகத்தின் பேரில் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்றி எழுபத்தி நான்கு பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் நாற்பத்தி எட்டு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி ஏழு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மூவாயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஏழு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. சுற்றுலா தலமாக மாறவுள்ள கச்சதீவு வலுக்கும் எதிர்ப்பு. கச்சதீவை சுற்றுலா தலமாக மாற்றவுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல்கள் தொடர்பில் யாழ்ப்பாண மறைமாவட்டம் தனது அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றது. கச்சதீவு புனித பிரதேசமாக பேணப்பட்டு வருகின்றமையால் அதனை பாதிக்கும் வகையில் எந்தவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளக்கூடாது என யாழ்ப்பாண மறைமாவட்ட குருமுதல் அருத்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் வலியுறுத்தியிருக்கின்றார். யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி யாழ் மறைமாவட்டத்தோடு கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கின்றோம் எனவும் அவர் இதன்போது தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு அண்மையில் தமிழக அரசியல்வாதிகள் கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானது, அதனை மீளப்பெற வேண்டும் என பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். எனவேதான் ஜனாதிபதியின் முக்கியமான நோக்கம் இது இலங்கைக்கு சொந்தமான தீவு, இதை யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்துவதற்காகவே அங்கு சென்றுள்ளார் எனவும் யாழ்ப்பாணம் மறைமாவட்ட குருமுதல் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் தெரிவித்திருக்கின்றார். குவைத் ஏர்வேஸின் கொழும்பு விமான சேவை ஆரம்பம். எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி முதல் குவைத் ஏர்வேஸின் கொழும்பு வணிக விமான சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த விமான சேவை ஞாயிறு, புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இடம்பெற உள்ளது. கொழும்பு நகரத்தை முக்கிய சுற்றுலா தலமாக கொண்டு இந்த வணிக விமான சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக குவைத் ஏர்வேஸின் விமான நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. வாடிக்கையாளர் தேவைகளை பூர்த்தி செய்தல் மற்றும் பரந்தளவிலான உலகளாவிய பயண விருப்பங்களை வழங்குதல் ஆகிய நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு இந்த விமான சேவையை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த தீர்மானம் குவைத் ஏர்வேஸ் விமான நிறுவனத்தின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது என்றும் குறித்த நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. குவைத் ஏர்வேஸ் பயணிகளின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யும் இடங்களை அறிமுகப்படுத்துவதன் மூலமும் அவர்களுக்கு கூடுதல் தேர்வுகள் மூலம் மேம்பட்ட இணைப்பை வழங்குவதன் மூலமும் அதன் வலையமைப்பை விரிவுபடுத்துவதற்கான தனது ஆர்வத்தை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது.
குவைத் நேஷனல் ஏர்வேஸ் லிமிடெட் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மார்ச்சில் செயல்பாடுகளை ஆரம்பித்துள்ளது. அதேவேளை குவைத் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் விமான நிறுவனத்தின் முழு உரிமையையும் பெற்றதுடன் இது நாட்டின் தேசிய விமான நிறுவனமாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சொந்த மகளையே கர்ப்பமாக்கிய தந்தை, பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம். கர்நாடக மாநிலம் மைசூர் மாவட்டம் பிரியப்பட்டணா தாலுகாவில் உள்ள பெட்டதபுரா போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட பதினாறு வயது சிறுமி தனது பெற்றோருடன் வசித்து வந்திருக்கின்றார். கடந்த சில நாட்களாக அவள் வயிற்று வலியால் அவதிப்பட்டதால் அவளது தாய் அவளை பிரியப்பட்டணா அரச வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார். அங்கு வைத்தியர்கள் அவளை பரிசோதித்த போது அவள் எட்டு மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இதனால் வைத்தியர்கள் அதிர்ச்சி அடைந்து இது குறித்து அவளது தாயிடம் தெரிவித்திருக்கின்றனர். அதனை கேட்டு அவளது தாய் அதிர்ச்சி அடைந்து அழுத பின்னர் வைத்தியர்களும் அவளது தாயும் சிறுமியிடம் விசாரித்த போது அவள் கண்ணீர் மல்க தனக்கு நேர்ந்த கொடுமையை விவரித்திருக்கின்றார். கடந்த ஒரு ஆண்டாக அவளது தந்தையே அவளை பாலியல் பலாத்காரம் செய்து வந்தது தெரிய வந்திருக்கின்றது. இதனால் வைத்தியர்களும் அவளது தாயும் ஆத்திரமடைந்த பின்னர் வைத்தியர்கள் இது குறித்து பெட்டதபுரா போலீசாருக்கு தகவல் அளித்திருக்கின்றனர். போலீசார் வந்து சிறுமியிடம் விசாரணை நடத்தி அவளது தந்தையை கைது செய்திருக்கின்றனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருக்கின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.